வணக்கம், ஜெய்ஹிந்த். operation sindoor இன்னைக்கு நம்ம 28வது அப்டேட், மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். மே 11ஆம் தேதி பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. இந்தியா எங்கள் மேல பல நகரங்கள் மீது brahmos ரக ஏவுகணையில வச்சு தாக்கியிருக்கிறாங்க. இது ஒரு ஆக்ட் ஆஃப் வார், போர் தொடுத்திருக்காங்க. இதுல இருந்து எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு right of self defence article 51 UN charter படி நாங்க பதில் தாக்குதலை இந்தியா மேல நடத்த போறோம். அதுக்கு ஆபரேஷன் புன்யானுல் மர்சூஸ் அப்படின்ற ஒரு அரபி வார்த்தையை குரான் வந்து எடுத்து இவங்க பேர் சூட்டியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம் எல்லாமே. இதுதான் first ever use of recorded BrahMos ரெக்கார்டாக இருக்குது. முதல் முறையா brahmos யுத்த காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது எதிரி நாடே கன்ஃபார்ம் பண்றாங்க. இதை பத்தி இந்தியா அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணாட்டியும் இதற்கான ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல கிடைச்சிருக்கு. பிரம்மோஸோடைய பூஸ்டர், அந்த ஏவுகணை போறதுக்கு ஒரு பூஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஸ்பீடு அதிகரிக்கிறதுக்கு. அது கிட்ட போகும்போது அது ஒரு ஸ்பீடுக்கு வந்த பிறகு அந்த பூஸ்டரை கீழே கழட்டி விட்டுரும் அந்த மிசைல். அந்த பூஸ்டர் இதெல்லாம் நம்ம பிகானர்ல பார்க்க முடியுது. அது மாதிரி சில குறிப்பான தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்கள், குறிப்பா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய, pakistan பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாவல்பூர் தீவிரவாதத்துடைய ஒரு பிறப்பிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் அதன் பிறகு இவங்களுடைய விமானத்தளம் நூர்கான் ஏர்போர்ட், அந்த விமானத்தளத்தையும் தாக்குனது brahmos ரக ஏவுகணைகள் தான் அப்படின்னு சொல்லி pakistan தரப்புலையும் சொல்றாங்க. இதற்கான செய்திகளுமே வருது. என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் முறையா பிரம்மோஸை நாம இன்னொரு எதிரி நாட்டின் மீது பயன்படுத்திருக்கப்பட்டோம் யுத்த காலத்துல அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் மிஸ்ஃபயர் ஆச்சு, அது வாரட் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு சோதனைக்காக போக முடியுமா இல்லையா அப்படின்னு பார்த்தோம். மியான்வாலா கலின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அது போய் விழுந்தது 2 வருடம் முன்னாடி. இப்போ brahmos தவிர நம்ம ஸ்கால்ப், ஹேமர், லாய்ட்ரிங் மிஷின் எல்லாமே பண்ணாலும் brahmos நம்ம நாட்டுடைய தயாரிப்பு, ரஷ்யாவோட சேர்ந்து கூட தயாரிச்சது. இந்த மிசைல் எப்படி பெர்ஃபார்ம் ஆயிருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ பாவல்பூர் தாக்கப்பட்டது, இவன் மசூத் அசாருடைய மொத்த குடும்பம் கொல்லப்பட்டது, 100க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டது, அந்த பில்டிங்கை டோட்டலாக கொலாப்ஸ் ஆனது எல்லாமே இது brahmos இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு செய்திகள் வருது. பட் அதை விட முக்கியமா நூர்கான், இவங்களோட rawalpindi யில் இருக்கக்கூடிய விமான நிலையம், அது பக்கத்துல இருக்கக்கூடிய கிரானா ஹில், அந்த அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய கிடங்கு, அந்த இடத்துல நம்ம பிரம்மோஸை வச்சு தாக்கியிருக்கிறோமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் வந்து வருது. இதுக்கு இந்த மிசைல் பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவு போகக்கூடியது brahmos ரக ஏவுகணைகள். பட் இதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் அப்படின்றது 800 கிலோமீட்டர் வரைக்கும் ஏற்கனவே டிஆர்டிஓ சோதிச்சுட்டாங்க. ஸோ 300 கிலோமீட்டர் கிட்ட ஒரு 1500 கிலோ எடை இந்த விமானத்தில் வேணாலும் நீங்கள் ஃபிட் பண்ணலாம். இது ஒரு குரூயிஸ் ரக சூப்பர்சானிக் மிசைல். இது மேக் 3ல போகக்கூடியது. அது மாதிரி இந்த மிசைல்ல தடுத்தது கிடையாது, இது வரைக்கும் யாருமே தடுத்தது கிடையாது. அந்த விஷயத்துக்கு அடுத்தது வரும். ரெண்டாவது, இது அணுசக்தி அணு ஆயுதத்தை எடுத்துட்டு போகக்கூடிய கிடையாது, கன்வென்ஷனல் வாரட்டை தான் எடுத்துட்டு போகும். இதை நீங்க விமானத்துல இருந்து லான்ச் பண்ணலாம். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும், sukoi 30 MK இருந்து நம்ம லான்ச் பண்ணோம். இதை நீங்க சர்ஃபேஸ்ல இருந்தும் லான்ச் பண்ணலாம். இதை நீங்க சர்ஃபேஸ்ல வண்டி வாகனங்கள்ல வைத்தும் லான்ச் பண்ணலாம். இதை நீங்க கப்பல்ல வைத்தும் லான்ச் பண்ணலாம். இதை நீங்க நீர்மூழ்கி கப்பல்லையும் வைத்து லான்ச் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வெப்பன் நம்மளுடைய முப்படைகள் கிட்டையும் இருக்குது, இராணுவத்துக்கிட்டையும் இருக்குது, கடற்படைகிட்டையும் இருக்குது, விமானப்படைகிட்டையுமே இருக்கு. இந்த இடத்துல இந்த உடைய அடுத்த ரேஞ்ச், இப்போ இதோடைய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றத பார்க்கணும். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த நூர்கான் விமான நிலையத்தோடைய அந்த ரன்வேவை தகர்க்கணும் அப்படின்ற போது அங்கே ஒரு பெரிய ஒரு குழியை ஏற்படுத்தணும். ஸோ மிகப்பெரிய ஒரு கிரேட்டர் அதை உருவாக்கிச்சு. அந்த மாதிரி இடங்கள்ல brahmos பயன்படுத்தப்படலாம். இப்போ இந்த முறை பயன்படுத்தப்பட்டிருக்குன்றது உறுதியாகுது. இல்லை ஒரு விமானத்துடைய ஹேங்கரை நீங்க மொத்தமாக காலி பண்ணணும், ஒரு 500 மீட்டர் அளவுக்கான ஒரு இதை சுத்தமாக நீங்க நொறுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துலயும் நம்ம brahmos யூஸ் பண்ண முடியும். எதிரிகளுடைய ரேடார், எதிரிகளுடைய விமானங்கள், எதிரிகளுடைய கமாண்ட் போஸ்ட் மற்றும் எதிரிகளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இது எல்லாத்தையும் தாக்கியளிக்கக்கூடிய வல்லமை அப்படின்றது பிரம்மோஸ்க்கு இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மிசைலோடைய பூஸ்டர் மற்றும் நோஸ் கேப் இது ரெண்டுமே பிகானர் ராஜஸ்தான்ல வந்து கிடந்தது. அதே மாதிரி அங்கே இடிச்ச பிறகு அந்த brahmos போய் விழுந்த பிறகு அதோடைய ஒரு காம்பனண்ட்ல மேட் இன் ஹைதராபாத்னு போட்டு அந்த கம்பெனியோட இமெயில் முகவரியோட வந்துச்சு. நம்ம வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணியிருந்தா நீங்க ஸ்க்ரீன்ல கூட பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல உலகத்திலேயே லிக்விட், அதாவது திரவத்துல போகக்கூடிய சூப்பர்சானிக் க்ரூயிஸ் மிசைல் அப்படின்றது ரெண்டே ரெண்டு நாடுகள்கிட்ட தான் இருக்கு. ஒன்னு இந்தியா, இன்னொன்னு ரஷ்யா. அமெரிக்கா கூட இந்த ப்ராஜெக்டை ட்ரை பண்ணி கைவிட்டுட்டாங்க. சைனாவும் ட்ரை பண்ணி இதை பண்ண முடியல. ஸோ இது 2001 நம்ம ஆரம்பிச்சாலும் இதோட தேவை அதிகமாக அதிகமாக பல ஃபேக்டரிஸை வந்து நம்ம கட்டணும். இதோட ஃபேக்டரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத், நாக்பூர், பிலானி, ட்ரிவாண்ட்ரம். இப்போ 5வது ஃபேக்டரி அப்படின்றது முந்தா நேத்து யூபியோடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் திறந்து வச்சாரு. லக்னோலையும் ஒரு ஃபேக்டரி வந்துருச்சு. இது ஓப்பன் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன், நம்ம ராணுவ ரகசியம் எதுவுமே பேசல, இது எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்தியா கிட்ட எத்தனை மிசைல் இருக்குன்னு இப்போ ஜஸ்ட் ஒரு ரெண்டு சாம்பிள் தான் நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். 3500க்கும் அதிகமான ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு. தேவைப்பட்டா நம்மளுடைய மிசைலை ஒரு வருடத்துக்கு இன்னொரு 500,000 கூட நம்ம தயாரிக்க முடியும். pakistan ஒரு பக்கம், சீனா ஒரு பக்கம். இப்போ பிரம்மோஸை நீங்க வச்சு பாருங்க. இல்ல இப்போ pakistan 30 ஏர் பேசஸ் இருக்கு. அதுல ஜஸ்ட் ஒன்று தான் நம்ம சாம்பிளா ஒரு இதுல brahmos வச்சு கை வச்சோம். மொத்தம் 11 ஏர் பேஸை நம்ம தாக்கி இருக்கிறோம். இன்னும் 19 இருக்கு. ஸோ ஏவுகணைக்கு நீங்க கணக்கு போட்டு பாருங்க. இந்த பக்கம் நீங்க சைனாவை கணக்கு போட்டு பாருங்க, இல்லை இந்த பக்கம் நாளைக்கு பங்களாதேஷே வந்தாலும் கணக்கு போட்டு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான வெப்பன் இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதோட இந்த இடத்துல சில முக்கியமான அம்சங்கள் இருக்கு, அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இதோட மிஷன் டைரக்டர் ஒரு ஓய்வு பெற்ற விஞ்ஞானி இவர் SK Mishra அவர்கள், அவர் ஒரு பேட்டியில டீட்டெயில் பேசியிருந்தாரு. இந்தியா ஒரு மிசைல் சூப்பர் பவர், இதுல யாருமே டவுட்டே வச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு அவருடைய அந்த வல்லுநர் கணிப்பு அப்படின்றது ரொம்ப எக்ஸ்பர்ட் அட்வைஸ் நம்ம கண்டிப்பா கேட்கணும். இனிமே டாக் ஃபைட்ஸே கிடையாது. பாலக்கோட்ல நடந்த மாதிரி இந்த பக்கம் MiG-21 அந்த பக்கம் F-16 ஒண்ணுக்கு ஒண்ணு சேஸ் பண்ணி சுட்டு இந்த மாதிரி இனிமே டாப் கன்ல வர மாதிரிலாம் இனிமே சண்டை நடக்காது. ஏன்னா மிசைல்ஸ் இன்னைக்கு அந்த விமானத்தை விட ரொம்ப அதிகமா போயிடுச்சு. இனி வரக்கூடிய போர்ல விமானங்களே பெரிய லெவல்ல யூஸ் ஆகாது அப்படின்றத அவர் சொல்றாரு. இதுதான் நாமளும் சொன்னோம். ஏன்னா நீங்க 4.5ஆம் தலைமுறை விமானமா இருந்தாலும் சரி, அடுத்த அந்த விமானம் கம்ப்ளீட்டா 5, 6வது தலைமுறை போய் ஸ்டெல்த் ஆகிற வரைக்கும், அது ரேடார்லயே கண்ணுக்கே சிக்காத வரைக்கும் நீங்க உங்களோட விமானத்தை என்னதான் நீங்க மிதிச்சாலும் 1.5 2 மேக்குக்கு மேல போகாது. ஒன்ஸ் அந்த ரேடார்ல மிசைல் லாக் ஆயிருச்சு, விமானம் லாக் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அதை வந்து கவனிச்சிடும், நீ அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி திரு SK Mishra அவர்கள் சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு மிசைல்ஸோடைய ப்ரோவஸ், அதோட ஸ்ட்ரென்த்ன்றது மிக முக்கியமா தேவைப்படுது. அதை தான் நம்மளுடைய இந்திய நிறுவனமான DRDO மற்றும் சில நிறைய தனியார் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து மிசைல்ல ஒரு மிகப்பெரிய ஃபோக்கஸை கொடுத்துருக்காங்க. அதோட வெற்றியை இப்போ நம்ம யுத்த காலத்துல நேரடியாக பார்க்குறோம். இப்போ இந்த மிசைல pakistan ரேடார் கண்டே பிடிக்க முடியல. கடல் மட்டத்திலிருந்து நீங்க ஒரு 10-20 அடிக்குள்ள இந்த மிசைலை பறக்க வைக்க முடியும். அதெல்லாம் நீங்க எந்த ரேடார் வச்சும் தடுக்கவே முடியாது. அப்ப SK Mishra sir அவர்கள் சொல்றது பாத்தீங்கன்னா, இந்த மிசைலை தடுக்கிறதுக்கான எந்த வான் பாதுகாப்பு தடுப்புமே இன்னைக்கு கிடையாது. இதை தடுக்கணும் அப்படின்னா குவாண்டம் ரேடார் வேணும். அந்த குவாண்டம் ரேடார்ல பல நாடுகள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது வரத்துக்கு இன்னும் 10-15 வருஷம் ஆகும். ஸோ இந்த மிசைலை தடுக்க முடியாது அப்படின்றத நம்ம பல முறை தியரிட்டிக்கலா பார்த்தாலும் pakistan ஓட ரேடார்ஸ் கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிருக்கு. அவங்களுடைய விமானங்கள்ல F-16 இருக்கக்கூடிய ஆன்போர்டு ரேடார்ஸ் ஃபெயில் ஆயிருக்கு, JF-17 இருக்கக்கூடிய ரேடார் ஃபெயில் ஆயிருக்கு, அவங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமான HQ-9 அதுவுமே கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிருக்கு. இதற்கான பதிலே கொடுக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம brahmos போய் அங்க தாக்கி இருக்குது. இதே பிரம்மோஸை ரஷ்யாவுடைய வேரியன்ட் ஒன்று இருக்கு. அவங்க அதை வச்சு பேட்ரியாட் சிஸ்டத்தையும் அமெரிக்காவோட சிஸ்டத்தையும் அங்க காலி பண்ணாங்க. உக்ரைன் ரஷ்யா போர்ல என்ன பெரிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுக்குன்னு சொந்தமா ஊடகம் எதுவுமே கிடையாது. எல்லா ஊடகங்களும் அமெரிக்கா மற்றும் அவங்களுடைய மேலை நாடுகள் என்ன சொல்றாங்களோ அதுதான் போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ உக்ரைனோட சக்சஸ் ஸ்டோரிஸ் அப்படின்றது வெறும் அவங்க டெலிகிராம் சேனல்ஸை மட்டும் வச்சு உலகத்துக்கு காமிச்சாங்களே தவிர அவங்களுக்கு ஊடகம், ஏன்னா ஊடகம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்றதை பாருங்க. உக்ரைன் அடிச்ச ஸ்டோரி எல்லாமே வந்துச்சுன்னா ரஷ்யாவோட அடிச்ச ஸ்டோரி வரல. ஸோ இந்த இடத்துல பேட்ரியாட்டோட ஒரு கம்ப்ளீட் பேட்டரியே இந்த மிசைல் நம்ம brahmos ஈக்குவலா அவங்க வச்சிருக்கக்கூடிய அவங்க வெர்ஷன் வந்து காலி பண்ணுது. HQ-9 உங்களுக்கு காலி, பேட்ரியாட் உங்களுக்கு காலி. இப்போ மிச்சம் இருக்கிறது S-400 S-500 தான். அது ரெண்டுமே ரஷ்ய விமானம்னால அந்த கோடை எப்படி டாச் பண்றதுன்றது ஏவுகணைக்கு தெரியும், தேவைப்பட்டால் அதை சுட்டு வீழ்றதுக்கு S-400 தெரியும். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி இதோடைய ரேஞ்சு நம்ம சொன்ன 300 கிலோமீட்டர் இருந்து 800 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அந்த ரேஞ்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பல நாடுகள் இப்போ எக்ஸ்போர்ட் கேட்டுட்டு இருக்காங்க நம்ம கிட்ட. இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பல நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் கூட இதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இன்னொரு மாடல் நம்ம கொண்டு வரோம். அது வந்து brahmos என்ஜின்னு சொல்லக்கூடிய நியூ ஜென்ரேஷன். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகக்கூடியது. இது எக்ஸ்போர்ட் மற்றும் உள்நாட்டு தேவைக்குமே பண்றோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மோஸோடைய இருக்கக்கூடிய brahmos இருக்கக்கூடிய இன்ஜினை மாத்தி ஒரு சிறு லெவலுக்கான இன்ஜினை கொண்டு வந்து இந்த ஏவுகணையை சின்னதாக்குறாங்க. அதோட லென்த்லயும் சரி, அதோட டயாமீட்டர்லயும் சரி, சுற்றளவுலையும் சரி. இது சின்னதாகும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ Su-30 MKIல அந்த போர் விமானத்துல ஒரே ஒரு பிரம்மோஸை தான் நீங்க பொருத்த முடியும். ஆனா இந்த சுருக்கின பிறகு அதே 300 கிலோமீட்டர் தூரம் போகும், அதை விட அதிகமாகவும் போகும், அதே அளவுக்கான வாரட்டை எடையை தூக்கிட்டு போகும். ஆனா இப்ப நம்ம போட்டு மாற்றி இருக்கக்கூடிய இந்த இன்ஜின்னால அதே Sukhoi 30 MKI அப்படின்றது 5 brahmos எடுத்துட்டு போகும். ஒரு brahmos ஏவனதுக்கே இங்க டப்பா டான்ஸ் ஆடிடுச்சு pakistan உக்கு, ஒரே ஒரு இடத்துல தாக்குனதுக்கு. நாளைக்கு இந்தியாவுடைய ஒரு 40 சுகோய் ரக விமானங்கள் ஏர் லான்ச் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 4 × 40 × 5 கணக்கு போடுங்க. ஒரு 100 மிசைல லான்ச் பண்ணாங்க அப்படின்னா pakistan ஓட கதி என்ன ஆகும்னு பாருங்க. இவங்களோட மொத்த ஏர் டிஃபென்சஸையுமே ஒரே சமயத்துல நினைச்சா இந்தியாவால காலி பண்ண முடியும். இப்போ இது யுத்த களத்துல நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இந்த மிசைலோட எஃபெக்ட் என்ன அப்படின்றத யுத்த களத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு சக்சஸ் ஸ்டோரி இது. இதையும் நம்ம பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகள்ல வழக்கம் போல பெரிய லெவல்ல யாருமே பேசவே இல்லை. brahmos NG once நம்ம இதுல இன்டெகிரேட் பண்ண பிறகு இதை கம்ப்ளீட்டா இதோட கேமே சேஞ்ச் பண்ணிடும். 1200 கிலோ கீழே கொண்டு வந்துருவாங்க. அதோட எடையும் கம்மி. 5 brahmos ரக ஏவுகணைகளை வைத்துட்டு சுகோய் வானத்துல இருந்து போய் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து அது ஏவுச்சுன்னா அந்த விமானம் அவங்க ரேடார்ல சிக்கும். ஆனா அந்த விமானத்தை தாக்குறதுக்கான PL-15 எதுவுமே அவங்க கிட்ட கிடையாது. அந்த PL-15ஓட கதி என்னாச்சு அப்படின்றத நம்ம இப்ப கிளியரா பார்த்தோம். இதை தான் நான் சொன்னேன் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில, pakistan உக்கு உலகத்துக்கு நம்ம காமிச்சிருக்கிறது ஜஸ்ட் ஒரு 5% தான். இப்ப நீங்க இதுக்கே இந்த பாயிண்ட்ல நீங்க பாக்குறீங்க இந்த அளவுக்கு என்னடா அப்படின்னு நம்ம பிரமிக்கா பாக்குறோம். நீங்க அடிக்கடி கேட்கக்கூடிய சிக்கன் நெக் காரிடர் சிலிகுடியில இருக்கக்கூடிய மிசைல் சிஸ்டம்ஸ், நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இதை விட 10 மடங்கு இருக்கும். நாளைக்கு பங்களாதேஷோ சீனாவோ சிலிகுடியை நோக்கி வராங்க, அந்த 20-34 கிலோமீட்டர் நோக்கி வராங்க அப்படின்னா அவங்க கதி என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சுக்கங்க. ஏன்னா அது ஒரு இரும்பு கோட்டையா அரணா வச்சிருக்கோம். அங்க நம்மளுடைய அஃபென்சிவ் ஃபோர்ஸஸ் இருக்கு, டிஃபென்சிவ் ஃபோர்ஸஸ் இருக்கு, நம்மளுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு, brahmos மாதிரியான கம்ப்ளீட்டான ஒரு மிசைல் சிஸ்டம் அட்டாக் மற்றும் டிஃபென்ஸ் ரெண்டுத்தையுமே வச்சிருக்கிறோம். நம்மளால ஏர் லான்ச்சும் பண்ண முடியும், நம்ம பே ஆஃப் பெங்கால்ல இருந்து சீ லான்ச்சும் பண்ண முடியும், நம்மளோட INS அரிகந்த்ல இருந்து நம்மளுடைய சப்மரீன் லான்ச்சும் பண்ண முடியும், நம்மளுடைய ஏர் பேசஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா சர்ஃபேஸ் லான்ச்சும் பண்ண முடியும். ஸோ நம்மளுடைய போர் திறமைகள் எப்ப வெளிக்கு வருது அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான். பிரம்மாஸ்திரம் எந்த அளவுக்கு pakistan உக்கு ஒரு அதிர்ச்சியும் ஒரு அடியும் மரண அடியும் கொடுத்துருக்குன்றத இந்த காணொலியில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.